அன்பானவர்களே, அடர்த்தியான புருவம் உள்ளவர்கள், அடர்த்தியான இமை உள்ளவர்கள், கண் விழி நல்ல முகத்துக்கு ஏற்றவாறு அழகாக பெருசாக இருக்கும். சின்ன கண் அல்ல, ஆக பெரிய முண்டக்கண் சொல்லுவோம் அப்படியும் அல்ல. கண் முகத்துக்கு ஏற்றவாறு பெரிய கண், விழி நல்ல வட்டவடி அழகாக இருக்கும். அதே போன்ற கண்ணியமானவர்களே, அழகான வர்ணனைகள். மீமியுல் அன் நூனியுல் ஃபம் எப்படி வர்ணிக்கிறார்கள்? மீம் போன்ற மூக்கு, நூன் போன்ற வாவு. அரபியில மீம் எழுதுவோமே, ரெண்டு வகையான மீம் இருக்கு. ஒன்று இப்படி மேல இருந்து கீழே வருவது, அந்த மீம் அல்ல. அந்த சைட் வைஸ்ல எழுதப்படக்கூடிய மீம் இப்படி வந்து அப்படியே ரைட்ல இருந்து லெப்டுக்கு போகக்கூடிய அமைப்பில் மீம் இருக்குமே, அந்த மீம் இந்த கையில் மகதூபி அலைஹிம் என்ற அந்த வார்த்தையில சூரா பாத்தியாவில் இருக்குமே, அப்படியான மீம் போன்று அந்த மீமுடைய ஹெட் தான் இந்த மூக்குடைய துவார பகுதி, அதுல நீளமான அந்த கோடுதான் இந்த பகுதி. மீம் போன்ற மூக்கு, செப்ப மூக்கும் அல்ல, நெற்றியை விட தள்ளிய மூக்கும் அல்ல. ஆனால் மூக்கு அந்த அந்த துவாரத்துடைய மேற்பகுதி, மூக்குடைய நரம்பு, அந்த எலும்புகள் எல்லாம் அப்படியே உயர்ந்ததாக இருக்கும். நெற்றியை விட தள்ளியதல்ல, நெற்றியோடு சமமாக. ஆனால் மூக்கு அது கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்கும். கன்னம் மிக மிருதுவாக இருக்கும். கன்னம் அவருடைய மிக மிருதுவானதாக இருக்கும். பிரகாசத்தை சொல்கிறார்கள் சஹாபாக்கள் பல கட்டங்களிலே. முகத்துடைய ஒளி எப்படி இருக்கும்? அனசலையிலான அடிக்கடி சின்ன வயதில் நபியவர்களுடைய முன்னே பின்னே ஊழியம் செய்த ஒரு ஊழியர், ஒரு சேவன், ஒன்பது வயது தொடக்கம் பத்து வருடங்கள், ஒன்பது வயதிலே தாய் கொண்டு வந்து மதீனாவுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன் ஒவ்வொருவரும் அன்பளிப்புகளை கொடுத்தார்கள், வரவேற்றார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவிடம் பெரிய பொருட்கள் அமைப்பிலே அன்பளிப்பு கொடுக்க பெருமதியான ஒன்றும் இல்லை. மகனை கூட்டிக் கொண்டு போனார்கள். யா ரசூலல்லாஹ், ஒவ்வொருவரும் உங்களுக்கு அன்பளிப்பு தந்து கண்ணியப்படுத்துகிறார்கள். நான் என்னுடைய ஹாதா ஹுவைதிமுக், என்னுடைய ஒரு சிற்றூழியர், உன்னுடைய சிற்றூழியர், ஒரு சிறிய ஒரு ஒரு ஊழியராக என்னுடைய மகனையே உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன். அவர்கள் தான் அழகாக வர்ணித்திருக்கிறார்கள். அதிகமான வர்ணனைகளை சொல்கிறார்கள். ஒரு நாள் ஃபுல் மூன் டைம், பௌர்ணமி நிலவு ஒளியிட்டுக் கொண்டிருக்கிற சந்திரன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தையும் பார்த்தேன், ஃபுல் மூனையும் பார்த்தேன். ஃபுல் மூனை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் பிரகாசமாக இருந்தது.